தவெக தரப்புல இருந்து நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல. அதாவது லைட் ஹவுஸா இருக்கட்டும், ரவுண்டானாவா இருக்கட்டும், இல்ல உழவர் சந்தையா இருக்கட்டும், இதெல்லாம் கேட்காம வேலுசாமிபுரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. முன்னாடியே கணிச்ச ஒரு விஷயம் முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் பேர் வருவாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கும்போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடி இருக்கக்கூடிய கேட்ட இடம் கொடுத்திருந்தா இந்த அசம்பாவிதத்தை தவிர்த்திருக்கலாம்.
ம்.
நீதிபதி அவர்கள் வந்து காட்டமாக சில விஷயங்கள் வந்து கேள்விகளாக முன் வச்சிருந்தாங்க. சில விஷயங்களை உத்தரவாகவும் அந்த இடத்துல பிறப்பிச்சிருந்தாங்க.
ம்.
அப்படி நீதிபதி அவர்கள் கேட்டது என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இங்க எப்படின்னா அரசு தரப்பு ஒரு பக்கம், காவல்துறை ஒரு பக்கம், தவெக ஒரு பக்கம், மூன்று பேரும் ஆக நடந்த விவாதங்கள் வந்து அங்க பார்க்கப்பட்டது. இவங்க தரப்புல சொல்லப்படுறது என்னன்னா, பேரிகேடு அமைச்சாங்க, உள்ள ஆம்புலன்ஸ் வந்ததுனால கூட்ட நெரிசல், லத்தி சார்ஜ் பண்ணாங்க. நேத்து புதுசா ஒரு ஒரு விஷயம் வைக்கப்பட்டது என்னன்னா, ரசாயனமும் அங்க தூவப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு கும்பல் உள்ள வந்தாங்கன்ற விஷயமா இருக்கட்டும், இதுதான் உண்மை.
ம்.
இன்னொன்னு இங்க ஒரு தகவலா சொல்லப்படுது என்ன அப்படின்னா, அந்த சிசிடிவியை வந்துட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கன்னு சொல்லி ஆல்ரெடி karur காவல்துறை தரப்புல இருந்து ஒரு நோட்டீஸும் அனுப்பப்பட்டு விட்டதாகவும் ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல இருக்கு. ஸோ அந்த சிசிடிவி அப்படின்றது வந்துட்டு ஒரு பெரிய எவிடன்ஸா கண்டிப்பா இந்த கேஸ்ல இருக்க போகுது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஷயத்திலும் அவர் என்னதான் போஸ்ட் போட்டு டெலீட் பண்ணிட்டாலும் போடப்பட்டது ஸ்ரீலங்கா நேபாளத்தை போல புரட்சி வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் போடப்பட்டது.
இந்த மாதிரி. ம்.
அதற்காக அவர் மீது வந்து வழக்கும் வந்து இந்த இடத்துல பதியப்பட்டது.
வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் நடந்த அந்த karur ல துயர சம்பவம், நாற்பத்தோரு உயிர்கள் பலியாச்சு. அது தொடர்பாக வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடந்துட்டு இருந்துச்சு. நேற்று கோர்ட்டில் அது தொடர்பாக தவெக மேல காட்டமான கருத்துக்களை வைத்திருந்தார் நீதிபதி செந்தில்குமார் அவர்கள். ஸோ அது தொடர்பாக நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இது போக நேற்று கருத்தாக இல்லாம இன்னும் சில விஷயங்கள் பின் பாயிண்ட் பண்ணி என்னென்ன விஷயங்கள் நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு இந்த வாகனம் தொடர்பாக, தவெக தொடர்பாக.
ஆமா ஆஹ் ஆமா கண்டிப்பா. நேத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான நாளாக தான் பார்க்கப்பட்டது. ஏன்னா பல்வேறு லைக் பெட்டிஷன்கள் வந்து ஃபைல் பண்ணப்பட்டது தவெக தரப்புல இருந்து. அதாவது ஆன்டிசிபேட்டரி பெயிலா இருக்கட்டும், ஏன்னா ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒரு ஐந்து செக்ஷனின் கீழ் எஃப்ஐஆர் போடப்பட்டது. அதில் வந்து மூன்று குற்றவாளிகள், அதாவது A one, A two, A three மற்றும் சிலர்னு அந்த இடத்துல சேர்க்கப்பட்டது. ஏ ஒன் மதியழகன் அவர்களும், ஏ டூ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஏ ஏ த்ரீ வந்து சி டி நிர்மல்குமார் அவர்களும், இவங்க எல்லாருமே அதில் வந்து சேர்க்கப்பட்டாங்க. சேர்க்கப்பட்ட விஷயத்தை தாண்டி மதியழகன் அவர்களும் மாசி பவுன்ராஜ் அவர்களும் அரெஸ்ட் பண்ணப்பட்டுட்டாங்க அந்த இடத்துல. இவங்க ரெண்டு பேரும் ஏபி கேட்டிருந்தாங்க, அந்த மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது இந்த இடத்துல. ஒன் ஒரு பக்கம். இன்னொன்று வந்து சிபிஐ விசாரணை கோரி பலர் தாக்கல் செய்த வழக்குல this is too early. காவல்துறை வந்து இப்போ என்னென்னவோ அந்த விசாரணைகள் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி அருணா ஜெகதீஷன் அவர்கள் தலைமையில் வந்து ஒரு கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டு விட்டது. அது இல்லாமல் நேற்று வந்து ஒரு புது உத்தரவு என்ன அப்படின்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு புலனாய்வு குழு வந்து அப்பாயிண்ட் பண்ணப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்கே வந்திருக்கு. ஸோ சிபிஐ விசாரணை மீதான மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது அந்த இடத்துல. இதை தாண்டி இல்லை இவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட காம்பன்சேஷன் வந்து பத்தாது, இன்னும் காம்பன்சேஷன்ஸ் வந்து அந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவும் தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது சமூக ஆர்வலர் கே கே ரமேஷ் அவர்கள் அவர்கள் தாக்கல் செய்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை இதற்கு வந்து அரசு தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கான விஷயமும் வந்து அங்க சொல்லப்பட்டது.
ம். அதாவது அரசு அறிவிச்ச அந்த பத்து லட்சத்தை விட அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா ஓ.
காம்பன்சேஷன் பத்தாது, அதாவது ஐம்பது லட்சம் ரூபாய் அப்படிங்கிறத அவர் மென்ஷன் பண்ண விஷயமா இருக்கட்டும். ஏன்னா இங்க வந்து ஒரு லட்சம் பத்து லட்சம், தவெக தரப்புல இருந்து இரண்டு லட்சம், காயம் அடைந்தவர்களுக்கு இருபது லட்சம், இன்னும் சில கட்சிகள் வந்து ஐம்பதாயிரம் அப்படியெல்லாம் அங்கே வந்து கொடுக்கப்பட்டாங்க.
ம். உயிரிழந்தவர்
இல்லை இந்த காம்பன்சேஷன் பத்தாது அப்படிங்கிற ஒரு விஷயம். இங்கே நம்ம மனிதாபிமானம் அடிப்படையில் மனிதர்களாக யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் போன உயிர் போன உயிர் தான், எந்த உயிரையும் நம்ம திரும்ப கொண்டு வர முடியவே முடியாது இல்லையா?
வராது.
ஸோ அது மாதிரியான விஷயங்கள். அடுத்தது பி எச் தினேஷ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஒரு மனுவும் அங்கே தாக்கல் செய்திருக்காரு. என்னன்னா அரசியல் கூட்டங்களுக்கு நெறிமுறைகளை வகுக்க கோரி தொடர்ந்த வழக்கு. ஸோ இந்த மாதிரி பல வழக்குகள் வந்து அங்கே தொடரப்பட்டதை நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சுது. ஓகே, அதன் விளைவாகத்தான் என்ன அப்படின்னா நீதிபதி அவர்கள் வந்து காட்டமாக சில விஷயங்கள் வந்து கேள்விகளாக முன் வச்சிருந்தாங்க, சில விஷயங்களை உத்தரவாகவும் அந்த இடத்துல பிறப்பிச்சிருந்தாங்க. ஓகே, அப்படி நீதிபதி அவர்கள் கேட்டது என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இங்க எப்படின்னா அரசு தரப்பு ஒரு பக்கம், காவல்துறை ஒரு பக்கம், தவெக ஒரு பக்கம், இப்படி மூன்று பேரும் நடந்த விவாதங்கள் வந்து அங்க பார்க்கப்பட்டது இல்லையா?
ம்.
ஸோ அதற்கு முன்னாடி மதியழகன் அவர்களும் மாசி பவுன்ராஜ் அவர்களும் அரெஸ்ட் பண்ணப்பட்டு அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் ஜுடிஷியல் கஸ்டடியில வந்து வைக்கப்பட்டிருக்காங்க. அதுவுமே ஒரு பெரிய சர்ச்சையாக தான் போயிட்டு இருந்தது அன்னைக்கு.
ம்.
இவங்க வந்து ரிலீஸ் பண்ணப்படுவாங்களா, போலீஸ் என்கொயரிக்கு எப்போ கூப்பிட்டாலும் வரணும்னு சொல்லி, இல்லை உள்ள ரிமாண்ட் செய்யப்படுவார்களா அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்களை பிடிப்பதற்காக தனிப்படையும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஓகே, அதை தாண்டி இங்கே என்னன்னா போதுமான தண்ணி வசதி இல்லை, அதாவது போதுமான மருத்துவ வசதி இல்லைன்னு சொன்ன குற்றச்சாட்டாக இருக்கட்டும், இல்லை காவல்துறை தரப்புலேருந்து நாங்கள் நிற்க சொல்லியும் வண்டி நிற்காமல் முன்னேறி வந்ததாக இருக்கட்டும், விஜய் அவர்கள் உள்ளே போயிட்டாருன்றதா இருக்கட்டும், எஃப்ஐஆர்ல மூணு டு பத்து அப்படின்னும் போது அவர் கரெக்டான டைமுக்கு வரல அப்படிங்கிறதா இருக்கட்டும்.
ம்.
ஏன்னா இங்கே இதுவும் பெரிய இன்டர்பிரேஷனுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு பாயிண்ட். ஆக்சுவலி மூணு டு பத்துங்கிறது ஃபிக்ஸட் டைம் ஏதாவது இருந்ததா, இல்லை மூணு டு பத்துக்குள்ளே எப்போ வேணா வரலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம். இதெல்லாம் மறுத்து தவெக தரப்புல இருந்து நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல, அதாவது லைட் ஹவுஸாக இருக்கட்டும், ரவுண்டானாவா இருக்கட்டும், இல்லை உழவர் சந்தையா இருக்கட்டும், இதெல்லாம் கேட்காம வேலுசாமிபுரத்தை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றதா இருக்கட்டும்.
ம்.
முன்னாடியே கணிச்ச ஒரு விஷயம் முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் பேர் வருவாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கும்போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடி இருக்கக்கூடிய ஐந்து பாதைகள் இருக்கக்கூடிய அந்த இடம் கேட்ட இடம் கொடுத்துருந்தா இந்த அசம்பாவிதத்தை தவிர்த்திருக்கலாம்.
ம்.
இல்ல காவல்துறை தரப்புல இருந்து இல்ல அங்க அமராவதி பாலம் வருது அதனாலதான் கொடுக்கலன்ற விஷயமா இருக்கட்டும்.
ம்.
இதே நீதியரசர்களும் அங்க கேட்கப்பட்ட கேள்வி என்னவாக இருந்தது அப்படின்னா, இன்னொரு கட்சி தலைவரும் அங்க வந்து எடப்பாடி அவர்களும் நடத்தினார், அவருக்கு வந்த கூட்டம் பதினைந்தாயிரம் அப்படின்னு சொல்லப்படுது, பதினைந்தாயிரம் பேர் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா?
ம்.
அவரு கட்சி தலைவர், பட் விஜய் அவர்கள் வந்து கட்சி தலைவர், ஒரு ஆக்டர். அப்படி இருக்கும்போது இவ்வளவு பேர் தான் வருவார்கள் அப்படிங்கறது எப்படி கணக்கிட்டீங்க, எதை வச்சு கணக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்க இருக்கு இல்லையா?
ம்.
அதை தாண்டி வந்து குழந்தைகளையும் மக்களையும் யாரும் போக சொல்லி ஃபோர்ஸ் பண்ணலை. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை ப்ராப்பராக பொறுப்பு எடுத்துக்க வேண்டியது அங்கே இருக்கக்கூடிய அத்தாரிட்டிஸ் தான், கட்சி அத்தாரிட்டிஸ் தான். ஓகே, இவங்க தரப்புல சொல்லப்படுறது என்னன்னா பேரிகேடு அமைச்சாங்க, உள்ள ஆம்புலன்ஸ் வந்ததுனால கூட்ட நெரிசல், லத்தி சார்ஜ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியும்.
ம்.
நேற்று புதுசா ஒரு ஒரு விஷயம் வைக்கப்பட்டது என்னன்னா ரசாயனமும் அங்க தூவப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு கும்பல் உள்ள வந்தாங்கன்ற விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே கருத்துக்களாக தான் வைக்கப்படுது.
ம்.
இன்னும் எதுவுமே இதுதான் உண்மை, இது இல்லை, யார் இதற்கு பொறுப்பேற்பார்கள், யார் இதற்கு பொறுப்பாளிகள் அப்படிங்கிறது still it is a question mark.
இப்போ வந்து நேற்று வழக்கு நடக்கும் பொழுது நீதிபதி அவர்கள் தவெக தரப்புக்கு இந்த மாதிரி கேள்விகள் கேட்டிருந்தாரு. தலைமை பண்பு விஜய்க்கு இல்லை, இந்த மாதிரியான விடயங்கள்லாம் கேட்குறாங்க. இப்போ தவெக தரப்புல இருந்து சில விஷயங்கள் முன் வச்சிருப்பாங்கல்ல, அதற்கு பதிலளிக்கும் விதமாகவோ இல்லை அதன் மீது விசாரணை அமைக்கும் விதமாகவோ அரசு தரப்பு ஏதாவது கேள்வி கேட்டிருந்தாங்களா நீதிபதி அவர்கள்?
See இப்போ நம்ம இப்போ நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, அரசு தரப்பு, காவல்துறை தரப்பு, இது எல்லாமே மூன்று தரப்பும் வைக்கப்பட்ட விஷயங்கள் தான் இங்க.
மூன்று தரப்பா இருந்தாங்கல்ல. ஆமா, ஓகே,
ஓகே, ஒருத்தர் சொன்னதுக்கு இன்னொருத்தருக்கு மறுப்பு, இவங்க சொன்னதுக்கு இன்னொருத்தர் மறுப்பு, இதன் இது எல்லாத்தையும் கேட்ட பிறகுதான் இந்த கண்டனங்களும் இந்த உத்தரவுகளும் அங்க வந்து வைக்கப்பட்டது.
வந்திருக்கு. ஓகே.
நீதிபதி அவர்கள் கேட்டது சொல்வது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, karur மாவட்ட கூட்ட நெரிசல் வழக்குல குடிநீர், கழிப்பறை போன்ற அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுவது அவசியம், பொதுமக்களின் நலனே பிரதானம்.
ம்
நம்ம நிறைய கேசஸ்ல பார்த்திருக்கோம், இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் கட்சி மக்களுக்காக எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்படணும் அப்படிங்கிறது தான் நீதித்துறையோ நீதி அரசர்களுடைய எல்லா டைமோட ஒரு வார்த்தைகளாவே அந்த இடத்துல இருந்திருக்கு இல்லையா? அதே தான் இந்த கேஸ்லயும் இங்க சொல்லியிருக்காங்க.
ம்
அடுத்த விஷயம், குடிமக்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர் சேர்ந்தவர்களாக வேணாலும் இருக்கலாம், அரசின் பாதுகாப்பு அமைப்பு முறையாக செயல்பட வேண்டும். ஓகே, அடுத்த விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுமக்களின் உயிரை பாதுகாப்பது அரசின் கடமை, பாதுகாப்பு அளிப்பதில் கட்சி பேதம் பார்க்காதீர். மற்ற கேஸ்ல என்ன ஒரு விஷயம் சொன்னாங்களோ அதே விஷயம்தான் இங்கேயும் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு.
ம்
அடுத்த விஷயம், பொதுக்கூட்டங்களின் போது குடிநீர், ஆம்புலன்ஸ் வசதிகளுடன் அடிப்படை வசதிகள் செயல் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுவதை உறுதிப்படுத்த வேண்டும்.
ம்
Which means ensure பண்ணுங்க.
ம்
இப்ப அதனால தானே கேட்டிருக்காங்க, ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு பரப்புரை நடக்குதுன்னா ஒரு ஸ்டாம்பேட் நடக்காம தவிர்ப்பதற்கு இதெல்லாம் set of rules and regulations which have to be followed அப்படிங்கிறத கொண்டு வாங்க. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு பெர்மிஷன்ஸே கொடுக்கப்படும். இல்லைன்னா அப்ப நம்ம சொல்லலாம்ல, நாங்க இதெல்லாம் கொடுத்துட்டோங்க, எங்க எங்க பொறுப்பு கொடுத்துட்டோம், இதை அவங்க ஃபாலோ பண்ணல, which means அவங்க தான் சோல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு அப்ப நம்ம ஸ்ட்ராங்கா பேசலாம்.
ம்
அதற்கான ஒரு விஷயத்தையும் கொண்டு வர வேணும் தான் ஒரு மனுவும் இங்க தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, பொது கூட்டங்களின் போது அதில் பங்கேற்பவர்கள் வெளியில் செல்வதற்கான வழிகளை கட்டாயம் ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம் ம்
அடுத்தது, வழக்கு தொடக்க நிலையில் இருப்பதால் சிபிஐ விசாரணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி.
தள்ளுபடி. ஓகே, இது ரொம்ப சூன், இவ்வளோ சீக்கிரம் கேட்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க.
அதன் விளைவாகத்தான் இங்க என்னன்னா, this is too early actually.
Okay.
Okay, அதன் விளைவாகத்தான் இந்த விஷயம் எல்லாமே இங்க சொல்லப்பட்டது. இது தாண்டி இப்போ என்ன அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் கூட்டம் பேரணி நடத்த அனுமதிக்க கூடாது என தமிழ்நாடு அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு இடைக்கால உத்தரவு.
ம்
ஏன்னா highways which means moving crowd, அந்த இடத்துல இல்லையா?
ஓகே
டிராஃபிக் ஜாம் ஆகும், எல்லாமே ஆகும் அந்த இடத்துல. அப்படி இருக்கும் போது இந்த மாதிரியான இடங்கள்ல இனிமே பெர்மிஷன் கொடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் விஷயமா இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
ஓகே ஓகே இப்போ புஸ்ஸி ஆனந்தையும் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களையும் பிடிக்கிறதுக்காக தனிப்படை அமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற செய்தி இப்போ வந்துருச்சு. அவங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்டிருந்தாங்க, அந்த மனுவும் தள்ளுபடி செஞ்சாச்சு.
ஆமா,
ஆனா இப்போ இப்போ இன்னும் கூடிய விரைவில் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவங்க ரெண்டு பேரும் கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஆனா விஜய் அவர்கள் மேல ஏன் வழக்கு பதியல அப்படின்னு நேற்று நீதிபதி அவர்கள் கேட்டிருந்தாரு. அப்போ அடுத்தபடியாக விஜய் மேல வழக்கு பதிவு செஞ்சோ இல்ல விஜய் கைது செய்யப்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கா?
இது இதெல்லாம் வந்து எல்லா தரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு நீதிபதி அவர்கள் வைக்கப்பட்ட பத்து கண்டனங்களை நம்ம என்னன்னு பார்த்துடலாம். ஆக்சுவலி முதல் கண்டனம் பார்த்தோம்னா, கல கலவரம் நடத்துவது போல் கட்சியின் நிகழ்ச்சியை நடத்தி உள்ளீர்கள் நீதிபதி செந்தில்குமார்.
ம்
ஓகே, ஏன்னா ஒரு கட்சி கூட்டம் அப்படிங்கிறத தாண்டி இது ஒரு கலவரமாக தான் அந்த இடத்துல பார்க்கப்பட்டது. ஏன்னா செருப்பு எரிஞ்சதுன்னு சொல்லப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேர் விழுந்த விஷயமா இருக்கட்டும், அது வந்து நேற்று புது ஒரு டேர்ன் எடுத்திருக்குன்னே சொல்லலாம். இந்த ஒரு பர்டிகுலர் கேஸ்ல வந்து ஒரு புது டேர்ன்.
ம்
ரெண்டாவது வந்துட்டு கட்சியின் தொண்டர்களையும் குழந்தைகளையும் காப்பாற்றாமல் கட்சியின் தலைவர் வெளியேறி இருக்கிறார். எல்லாருமே கேட்ட ஒரு விஷயம் அதுதானே. விஜய் அவர்கள் ஏன் அங்க இல்லாம போனாரு, அதற்கு ஏன் இன்னும் அவர் பேசல, ஏன் இன்னும் மௌனமா இருக்காருன்னு கேட்கும்போது ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தார் அதுக்கப்புறம் இல்லையா, என் வாழ்நாளே நடந்த ஒரு துயர சம்பவம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் மேலும் அங்க இருந்தேன்னா ஒரு அசம்பாவிதம் நடந்து விடுமோ என்ற காரணத்தினால்தான் நாங்க இல்லாம கிளம்பிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்.
ம் ம்
இதை தாண்டி நீதிபதிகள் வந்து இன்னொரு கண்டனமும் வச்சிருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, ஆஹ் சரி தலைவர் அவர்கள் இல்லை, மற்ற கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் அங்க இல்லாம எங்க போனாங்க?
ம்
யாருமே இல்லையே அந்த இடத்துல. பொறுப்பேற்கக்கூடிய செக்ரட்டரி, ஜாயின்ட் செக்ரட்டரி, மற்றவங்க யாருமே அந்த இடத்துல இல்லையே. ஓகே, அவங்க வந்து அவங்க மீது வழக்கு அன் அன்று இரவே இருபத்தி ஏழாம் தேதி இரவே வழக்கு பதிவு பதிவு செஞ்சாச்சு. ஸோ அவர்களை அவர்கள் காப்பாற்றிக் கொள்வதற்காக போனாங்களா? ஏன் அந்த இடத்துல இல்லை? இல்லை மேலும் அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாதுன்னு போனாங்களா? இல்லை மனிதாபிமானத்தின் அடிப்படையில் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் நாங்கள் இருந்திருக்கணுமா? இந்த மாதிரி கேள்விகள் தான் தானே கேள்விகள் எல்லாம் தானே இப்போ இங்கே முன்வைக்கப்படுது இந்த இடத்துல.
ம் எஸ்
ஏன் அவர்களும் இல்லாம போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அங்க வந்து வைக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ம்
நேத்து வேற ஒரு பெரிய டேர்ன் எடுத்தது என்ன இந்த கேஸ்லனா, it and run வழக்கை பதிவு செய்து பேருந்தை ஏன் பறிமுதல் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க.
ம் ஆமா, இப்போ அதனால பறிமுதல் செய்யப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா விஜய் அவர்களுடைய வீட்டு வாசல்ல காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு.
பிளஸ் இன்னொன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வண்டியில வந்துட்டு ஒரு பெரிய எவிடன்ஸ்ன்ற ஒரு விஷயம் அங்க இருக்கு, சிசிடிவி.
சிசிடிவி
ஓகே, வண்டியோட உள்ளேயா இருக்கட்டும் வெளியா இருக்கட்டும் சிசிடிவி. அந்த சிசிடிவி எதற்கு வந்து பதிலாக அமைய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாடி காவல்துறை தரப்புல இருந்து சில விஷயங்கள் வைக்கப்பட்டது இல்லையா, பிரச்சார வாகனத்தை நாங்கள் நிறுத்த சொல்லியும் விஜய் அவர்கள் நிறுத்தாமல் முன்னேறி வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இல்லையான்றது வெளியே இருக்க சிசிடிவி, it and run வெளில இருக்க சிசிடிவி, முன் பக்கம் இருக்கக்கூடிய சிசிடிவி வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
அது உண்மையா இல்லையாங்கிறது அந்த சிசிடிவி வந்தா தெரியும் தெரிஞ்சு.
உள்ளே இருக்க சிசிடிவி எதற்கு பதிலாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை கிட்ட நெருங்கி வர வர உள்ள போயிட்டாருன்ற ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அவர் நிஜமாவே அங்க இருந்தாரா இல்ல உள்ளதான் போனாரா அப்படிங்கிறதுக்கான பதில் அந்த சிசிடிவியை வைத்து தெரிந்து கொள்ளலாம்.
ஆமா.
இன்னொன்னும் அதுல இருக்கு என்னன்னா, Karur to Namakkal V R road வந்து ஒன் ஹவர்ல வந்துடலாம். பட் அன்னைக்கு ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. Why? Because அவரை வந்து பின்தொடர்ந்து ஒரு ஐயாயிரம் தொண்டர்கள் வந்தார்கள் அப்படின்னும், மார்னிங் நைன் ஒரு லெவன் ஓ கிளாக்ல இருந்து அங்க இருந்த க்ரௌட்ல அவரால் ஊர்ந்து அந்த இடத்துல வரக்கூடியதற்கான டைம் எடுத்துச்சுன்னு இருக்கு.
ம்
அதுவும் நமக்கு சிசிடிவில கிளியரா தெரிய வரும்.
தெரிஞ்சது.
இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு விடையாகத்தான் அந்த சிசிடிவி அங்க இருக்க போது அந்த சி அந்த வண்டியை பறிமுதல் செய்யறது வந்து அந்த வண்டியை பறிமுதல் செய்யறது பிளஸ் அந்த சிசிடிவி ஒண்ணு. இன்னொன்றும் இங்க ஒரு தகவலா சொல்லப்படுது என்ன அப்படின்னா, அந்த சிசிடிவியை வந்துட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கன்னு சொல்லி ஆல்ரெடி karur காவல்துறை தரப்புலேருந்து ஒரு நோட்டீஸும் அனுப்பப்பட்டு விட்டதாகவும் ஒரு தகவல் தகவல் இருக்கு, which is not a like confirmation yet.
அனுப்பி அனுப்பிட்டாங்க. ஓகே, தகவல். ம் ஓகே, தகவல் வந்திருக்கு.
Okay, அப்படியும் ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல இருக்கு. ஸோ அந்த சிசிடிவி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய எவிடன்ஸாக கண்டிப்பாக இந்த கேஸ்ல இருக்க போகுது. ஓகே, இது வந்து மூன்றாவது ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
ம்
நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதான் விஜயின் பிரச்சார வாகனங்கள் ஏன் பறிமுதல் செய்யப்படவில்லை? இங்க வந்து உத்தரவு ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாமே கொஸ்டினாக தான் கேட்கப்படுது. ஏன் இதை பண்ணல, ஏன் அதை பண்ணல அப்படின்னு கேட்கும்போது with no other option like proper authorities வந்து இதுக்கு ஆன்சர் பண்ணியே ஆகணும் இந்த இடத்துல இல்லையா?
ம்
அடுத்தது ஐந்தாவது கண்டனமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த நிலையில் மற்ற கட்சியினர் உதவிக்கு விரைந்த நிலையில் தவெக நிர்வாகிகள் காணாமல் போனது ஏன்?
ம்
ஸ்டில் ஏழு நாள் ஆகியும் இன்னைக்கும் தலைமறைவாக தானே இருக்காங்க. அதுல ஆறாவது கண்டனம் என்னன்னா, விஜயின் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவர்களுக்கு கருணை காட்ட முடியாது. ஓகே, ஏன்னா சி இதுல இப்போ எப்படின்னா ஒரு விஷயம் சொல்லுவோம். இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது first level, second level, third level employees எல்லாருமே எம்ப்ளாயிஸ் இருக்காங்க அப்படின்னா பர்டிகுலர் ஒரு கமாண்ட் ஒருத்தவங்க கிட்ட இருந்து வரணும். Master is responsible for the act of the servant, this is what law says இருக்கு இல்லையா?
ம்
அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே விஜய்க்கு தெரிந்து நடக்கப்பட்டதா, இல்லை விஜய் நான் பிரச்சாரத்துக்கு வராங்க, எவ்வளோ பேர் வரப்போறாங்க, என்ன ஏது, லைக் வெளியே இருந்து வந்து உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே விஜய்க்கு சமர்ப்பிக்கப்பட்டதா, இல்லை அவருக்கு எதுவுமே தெரியாமல் வந்தாரா? இந்த மாதிரி பல விஷயங்களும் இங்க கேள்விகளாக தான் ஸ்டில் இருந்துட்டே இருக்கு. Because ஆன்சர் கிடைக்கிற வரைக்கும் அது வெறும் கேள்விகளாக மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும் இல்லையா?
ம் ஓகே.
ஸோ அந்த விஷயமும் நமக்கு ஆன்சர் கிடைக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருக்கு. எட்டாவது கண்டனம் என்ன அப்படின்னா, சமூக வலைத்தளத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து பதிவிட்ட ஆதவ் அர்ஜுனா மீது ஏன் இன்னும் நடவடிக்கை இல்லை அப்படிங்கிற ஒன்னா இருக்கட்டும். ஒன்பதாவது, karur நிகழ்ச்சியின் பாதிப்புகளை ஒட்டுமொத்த உலகமும் பார்த்து இருக்கிறது. Which means அது லைவாக தானே ஓடிட்டு இருக்கு.
ம்
நிறைய லோக்கல் சேனல்ஸா இருக்கட்டும், நேஷனல் சேனல்ஸா இருக்கட்டும், எல்லா
யூடியூப் சேனல்ஸ், டிவி சேனல்ஸ் எல்லாருமே அந்த இடத்துல இருந்தாங்க.
எல்லா சேனல்ஸுமே நேஷனல் சேனல்ஸ் முத கொண்டு அது வந்து லைக் கண்டினியூஸ் லைவாக தானே ஒரு விஷயம் அங்கே போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது.
ம் போடுறாங்க. ஆமாம்,
பத்தாவதும் ஒரு விஷயம் திரும்ப திரும்ப ஒரு ப்ரெஷர் அங்கே போட்டதுனால ஒரு விஷயம் ஒரு விஷயம் கேள்வியாகவும் கேட்கப்பட்டது, ஒரு கண்டனமாகவும் இருக்கு. என்னன்னா, ஆதவ் அர்ஜுனாவை கைது செய்ய வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என நினைக்கிறீர்களா அப்படின்னும் ஒரு கேள்வி வந்து அங்க முன்வைக்கப்பட்டது.
இருக்கு. ஓகே.
இதுக்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் போட்ட ஒரு பர்டிகுலர் ட்வீட் தான், அந்த டெலீட்டும் பண்ணிட்டார்.
ம்
ஏன்னா இப்போ நம்ம லா என்ன சொல்லுதுன்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா முன்னாடி நம்ம பேசின விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே கமெண்ட்ஸ்ல எப்படி இருக்குன்னா மக்கள் எந்த அளவுக்கு மைண்ட் செட் பண்ணிருக்காங்களோ அந்த மாதிரி தான் அவங்க இந்த இந்த டிஸ்கஷனையே பார்ப்பாங்க இல்லையா?
ம்
இப்போ மக்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இல்லை இல்லை இவங்க இந்த கட்சியை சார்ந்தவர்கள், இந்த கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்னு ஸ்டாம்ப் போடுற விஷயங்களும் இங்கே நடக்கலாம். பட் லா என்ன சொல்லுது, என்ன மாதிரி விஷயங்கள் நடந்தது அப்படின்னு இன்னும் சில விஷயங்கள் வந்து இவங்க பயாஸ்டா இருக்காங்கப்பா, லாவே பயாஸ்டா இருக்குப்பான்லாம் நிறைய கமெண்ட்ஸும் நான் பார்க்குறேன். ஓகே, பட் நம்ம லா பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னா நீதியரசர் அப்படிங்கிறது எவ்வளோ பெரியவர், எவ்வளோ உயர்ந்தவர்னு தெரியும். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை தீர ஆராய்ந்து எல்லா பக்கமும் கேட்டு விசாரிச்சு அப் அப்படி பயாஸா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு பக்கத்தை கேட்டுட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துடலாம்ல.
ம் ம்
ஏன் அவ்வளோ நேரம் நீதிமன்றம்னு ஒண்ணு எல்லாரோட சைடு ஆர்கியூமெண்ட்ஸும் கேட்டுட்டு லா என்ன சொல்லுது, இதற்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு, அதுல எந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, இது எல்லாமே வச்சு இன்டர்பிரேட் பண்ணி தான் ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆனது கொடுக்கப்படும் அந்த இடத்துல.
ம்
ஸோ அதே மாதிரி தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஷயத்திலும் அவர் என்னதான் போஸ்ட் போட்டு டெலீட் பண்ணிட்டாலும் போடப்பட்டது லைக் அது எப்படின்னா அதுல அது இருக்கும் என்னது புரட்சி வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி, ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா நேபாளத்தை போல வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் போடப்பட்டது.
ஆமா, ஜென்சி இளைஞர்களே வாருங்கள் அந்த மாதிரி. ம்
அதற்காக அவர் மீது வந்து வழக்கும் வந்து இந்த இடத்துல பதியப்பட்டது. அதாவது ஒரு நாலு செக்ஷன்ஸ் கீழேயும் போட்டிருக்காங்க. Section one ninety two, section one ninety one clause one sub clause B, section one ninety seven clause one sub clause D, section three fifty three clause one sub clause B, section three fifty three two.
okay.
இது என்னன்னா இந்த மாதிரி வந்து குரூப்கிடையே கலவரத்தை உண்டு பண்றது உண்டு பண்றது, புரட்சியை தூண்டுற விதமா பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே அந்த பிஎன்எஸ் ஆக்ட் போடப்பட்டிருக்கு. இதை தாண்டி இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனாவிடம் கேள்வியும் கேட்கப்பட்டது. அதாவது உத்தரகாண்ட் கேபிட்டல் டேராடூன்ல இல்லையா, இதை பத்தி நீங்க என்ன உங்களோட கருத்து என்னன்னு கேட்கும்போது ஜஸ்டிஸ் அண்ட் ட்ரூத் ஒரு நாள் வந்துட்டு வெளியில வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம் வெளியே வரும்.
அவர் அங்க போனது basketball match, as Indian basketball team அசோசியேஷனோட தலைவரா பேஸ்கெட் பால் மேட்ச்க்கு அங்கே போயிருக்காரு அப்படிங்கிறது தான் தகவல் தகவலாகவும் இருக்கு இங்க.
ம் ஓகே. இப்போ நேற்று நீதிபதி அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு ஒன்னொன்றாக இன்னைக்கு பதிலளிக்கும் விதமாக தான் வந்து அவங்க மேல ஏன் வழக்கு போடல, ஹிட் அண்ட் ரன் கேஸ்ல அந்த வாகனத்தை ஏன் பறிமுதல் பண்ணல அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா,
ஸோ அதுக்கு ஆக்ஷன் எடுப்போங்கிற வகையில போலீசார் வந்து இறங்குறாங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது. புஸ்ஸி ஆனந்த், சிடிஆர் நிர்மல்குமார் கைது செய்யப்படுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா அதே மாதிரி தான் ஆதவர்ஜுனா மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணல, அவரை ஏன் கைது பண்ணலன்னு கேட்கறாங்க. விஜய் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணலன்னு கேட்கறாங்க. அப்ப விஜய் ஆதவர்ஜுனா கைது விரைவில் எதிர்பார்க்கலாமா?
See இப்போ அதுதான் இப்போ still it is a controversial thing. Okay, ஏன்னா இப்போ இவங்க என்னாச்சுன்னா நேத்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் இங்கேயும் அவங்க கேட்குற விஷயமே என்னவா இருந்ததுன்னா எம் எம் எம்எல்ஏ எம்பியா ஸ்டேட்டஸ்ல இருந்தவங்க அவங்கள விசாரிக்க தனி நீதிமன்றம் வேணும்னு ஒண்ணு. ஓகே, இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காவல்துறை தவெக தரப்புல நேற்று வைக்கப்பட்ட வாதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, karur கூட்ட நெரிசல் நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கில் கைதான தவெக நிர்வாகிகள் நீதிமன்றத்தில் நேற்று வந்து லைக் அரெஸ்ட் ஆனவங்க அவங்க வந்து ஆஜரானாங்க.
ம். ம். ஆஜராயிருக்காங்க.
அடுத்தது விஜய் பிரச்சாரத்தின் போது தவெகவினர் நிபந்தனைகளை மீறினார் என காவல்துறை தரப்பு வாதம். அதான் இந்த நிக்காம வந்தது, இந்த விஷயங்கள் எல்லாமே அங்க நடந்த விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஓகே. அது இவங்க சொல்லியிருக்காங்க, அதுதான் காரணம்.
ஓகே, தவெக வந்து சொன்ன மாதிரி அங்க பேரிகேட் அமைச்சது, தேவையில்லாத முன்னறிவிப்பு இல்லாமல் லத்தி சார்ஜ், கரண்ட் ஆஃப் பண்ணதுன்னு சொன்னது. பட் இவங்க தரப்புல இருந்து டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறும்போது நாங்கள் கரண்ட் ஆஃப் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி ஜென்ரேட்டர் ரூம் ஒரு பெரிய பேசும் பொருளாக ஆக்கப்பட்டது.
ம்.
ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்ற விஷயம், இல்ல இவங்க பண்ணாங்க அவங்க பண்ணாங்கன்னு சொன்ன விஷயம், இதெல்லாம் வந்து அதை தாண்டி தவெக தரப்பு வாதம் என்னவா இருந்ததுன்னா, தமிழக அரசின் ஒரு நபர் ஆணையத்தின் அறிக்கை வராமல் கைது நடவடிக்கை கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமா இருந்தது.
ம். ம்.
ரெண்டாவது, லைட் ஹவுஸ் பகுதியில் ஏற்கனவே பல கூட்டங்கள் நடந்துள்ளன. ஓகே, அதனால் தான் மனு கொடுத்தோம், ஆனால் நிராகரித்து விட்டனர். அதை தாண்டி லைட் ஹவுஸ் பகுதியில் நான் சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடி இருப்பதாக அளந்து பார்த்து உறுதி செய்தோம். ஓகே, அங்கு அறுபதாயிரம் பேர் நிற்கலாம், முப்பதாயிரம் டு நாற்பதாயிரம் பேர் வரை வருகை தருவார்கள் என உளவுத்துறை கூறியுள்ளதாக போலீசார் முன்பே தெரிவித்தனர்.
ம்.
இது தவெக தரப்பு வாதம்.
ஓகே, இத்தனை பேர் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும், அந்த இடம் ரொம்ப விஸ்தாரமான இடம், பலர் நிற்கலாம், இருந்தும் ஏன் அது எங்களுக்கு மறுத்து நீங்க இந்த இடம் கொடுத்தீங்கன்னு கேட்குறாங்க.
மறுக்கப்பட்டதுன்றது அவங்க வைக்கக்கூடிய ஆவணம், இது நாங்க சமர்ப்பிச்சதுக்கான ஆவணம் இருக்குன்றது அவங்க வைக்கக்கூடிய கருத்தாக இந்த இடத்துல பார்க்கப்படுது. இந்த மாதிரி பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கு இந்த இடத்துல.
ம்.
எல்லாமே எப்படின்னா இது இது எல்லாமே எப்படின்னா தீர விசாரிச்சா மட்டும்தான் இதற்கான விஷயங்கள் வந்து நமக்கு தெரிய வரும்.
தெரிய வரும்.
அதே மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்தது இல்லையா, லைக் கமிஷன்ல இருந்து அங்க போய் விசாரிக்கும் போது இல்ல அதிகாரிகள் தரப்புல இருந்து சைகைகள் காட்டப்பட்டது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல நிறைய கருத்துக்கள் வந்து வலைத்தளங்கள்ல சுத்தி வந்துட்டு இருக்கு.
ம்.
இது மட்டும் இல்லாமல் online misinformation, like circulating false information, அது அதுக்காக எஃப்ஐஆரும் போடப்பட்டது. ஒரு இருபத்தஞ்சு சோஷியல் மீடியாவை வந்து ஸ்பெஷல் மானிட்டரிங் யூனிட் வச்சு கண்காணிச்சுட்டு வராங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்க நிலை நிலையில தான் திரும்ப நீதிமன்றம் வந்து ஒரு விஷயத்தை அறிவு அறிவுறுத்தியிருக்காங்க. என்னன்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்பாயிண்ட் பண்றோம், அதுக்கு ஹெட்டா வந்து அஷ்ரா கார்க் ஐபிஎஸ், இப்போ ஐஜி அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்றோம்.
ம்.
அந்த டீம்ல வந்துட்டு விமலா அவர்களையும் ஷியாமலா தேவி அவர்களையும் எஸ்பி கேட்டகரியில் இருக்க ரெண்டு பேரையும் நாங்கள் அப்பாயிண்ட் பண்றோம். கூடவே ஏடிஎஸ்பி கேட்டகரியில இருக்கக்கூடிய பீப்புளும் உள்ள குரூப்ல வந்து இணைஞ்சு எல்லாருமே இதை லைக் என்கொயரியை வந்து நடத்துவாங்க. காவல்துறை இது வரைக்கும் என்ன விஷயங்களை சேகரிச்சிருக்காங்களோ அது எல்லாமே இவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஏன்னா இப்போ இவ்வளோ பெரிய ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னா இதுல வந்து எவ்வளோ எஃபிஷியன்டான பர்சன் அதில் போடணும் அப்படின்னா அப்படின்னா அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அஷ்ரா கார்க் அப்படிங்கிறவரை போட்டிருக்காங்க. அவர் நிறைய விஷயங்களை ரொம்ப போல்டா பண்ணக்கூடியவர். தமிழ்நாட்டு தென் மண்டல ஐஜி, இப்போ சென்னை வடக்கு மண்டல ஐஜி, இவர் தான் இப்போ அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோட ஹெட்டா அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காரு.
ஓகே. ஓகே. இப்போ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ஒரு முக்கியமான ஆதாரமா இதுல பார்க்கப்படும் இல்லையா? ஏன்னா அவங்களோட பஸ்ல இருந்தே வரும்பொழுது ஸோ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பஸ்ஸை பறிமுதல் பண்றாங்க, அதுக்கப்புறம் உடனே அதுல இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜையும் வந்து நம்ம எக்ஸாமின் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஸ்டெப் எடுத்து எக்ஸாமின் பண்ணும்போது இது மேஜர் ட்விஸ்டாக அமைஞ்சு ஒருவேளை இப்போ இது வரைக்கும் யாருக்கு அப்பர் ஹேண்ட் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டாக போகிறதுக்கோ இல்லை அப்பர் ஹேண்டையும் வந்து இன்னும் வலுப்படுத்துகிற விதமாகவோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல சிசிடிவி ஃபுட்டேஜ்?
கண்டிப்பா சி கண்டிப்பா. ஏன்னா சொல்ற மாதிரி ஒரு கேஸ் முதல்ல போட்டுட்டு சொன்ன மாதிரி இப்போ எஃப்ஐஆர்னு போட்டுட்டு இல்லப்பா இவங்க தான் வந்து சி குற்றவாளிக்கும் அனுமான குற்றவாளிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஓகே, அது அவங்க தான் குற்றவாளி நிரூபணம் ஆகிற வரைக்கும் அது வந்து நம்ம ஃபிக்ஸடாக எங்கேயுமே சொல்ல முடியாது.
ம்
நிறைய கேசஸ் என்கொயரிக்கு அப்புறம் டர்ன் எடுத்ததுலாம் இருக்கா இல்லையா நமக்கு?
ம் ம் ம்
ஓகே, ஏன்னா எஃப்ஐஆர் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்.
ரிப்போர்ட், எஸ்.
அங்க ஒரு செயல் நடந்திருக்கு, இவங்க எல்லாம் அனுமான குற்றவாளிகளாக இருக்கலாம், அனுமான குற்றவாளிகள்னு உள்ள எடுத்துட்டு வர்றது தான் F I R. Charge sheet is something that is a final report. இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் ஷீட், அந்த அதுவுமே நமக்கு குவாஷ் ஆப்ஷன் இருக்கு, இல்லைன்னு நிரூபிச்சுட்டு வெளியே வர கேசஸும் நமக்கு இருக்கு இல்லையா?
ம்
ஸோ இது சொல்ற மாதிரி this is too early to decide இவங்க தான் குற்றவாளி, இவங்க தான் தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறது.
ஓகே.
இது எல்லாமே நமக்கு எப்போ வந்து ஒரு ஒரு டிசிஷன் விஷயமா ஒரு டிசைடட் ஃபேக்டரா வரும் அப்படின்னா இந்த என்கொயரி எல்லாமே பண்ணதுக்கு அப்புறம் தான். ஏன்னா ஆல்ரெடி தடவியல் நிபுணர்கள் அந்த ஃபீல்டுக்கு போயிட்டு அங்கே இருக்க விஷயங்களும் சேகரிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ காவல்துறை தரப்பு இருக்கக்கூடிய எல்லா எவிடன்சஸும் அவங்க லைக் கலெக்ட் பண்ண எல்லா ஆவணங்களும் எல்லாமே இப்போ அப்படியே எஸ்ஐடி வசம் ஒப்படைக்கப்படும்.
ம் ம் சேகரிச்சது எல்லாமே அஷ்வாகா இருக்கு.
இதுக்கப்புறம் இன்னிலிருந்து அவங்க அவங்களோட என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
Okay, thank you.
Thank you.